குரு பாதமே மதி, பகவத் பாதமே கதி. அனைவருக்கும் அன்பு சார்ந்த வணக்கங்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 2025 புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும்? பொதுவாக பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றம் தேவை. ஒரு இடத்துல இருக்கீங்கன்னா அந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகும்போது ஒரு நல்ல அனுகூலம் கிடைக்கும். விஜயாபதினு ஒரு ஊருக்கு, திருநெல்வேலி மாவட்டம் நாகர்கோயிலுக்கும் கன்னியாகுமரிக்கும் நடுவில் இந்த விஜயாபதி போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, விஸ்வாமித்தர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போயிட்டு நிறைய விஜயமாகினாங்க. அப்போது உங்களுடைய 18வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய விசாக நட்சத்திரம் வரும் காலத்தில் விஜயாபதி போயிட்டு அங்கே ஒரு நவகலச பூஜைன்னு ஒரு பூஜை இருக்குது. அந்த பூஜையில் கலந்து கொண்டு சமுத்திர ஸ்நானம் செய்தால் ஜென்ம சனியால் வரக்கூடிய பாதிப்புகள் குறையும். நினைத்த காரியத்தில் எளிதில் ஜெயமாக்கும் வல்லமை இருந்தும் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த நினைச்ச காரியத்தை தள்ளி போட்டு ஜெயிக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு மாறக்கூடிய சூழல் ஏற்படும். சொத்து வாங்குறதுலையும் சொத்து விற்கிறதுலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுக்கெல்லாம் ஒரே மருந்து அப்படின்னா ராகவேந்திர சுவாமியுடைய குருவான இருக்கக்கூடிய ஜீவசமாதி. அந்த ஜீவசமாதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நவபிருந்தாவனம் என்ன சொல்லக்கூடிய கர்நாடகா அம்பியில் இருக்குது. அங்கே வாழ்நாளில் ஒரு முறையான நீங்கள் போகணும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் போயிட்டு குரு தரிசனம் பண்ணுறது நல்ல பலனை உங்கள் வாழ்க்கையில் ஈட்டித்தரும். ஒரு ஜாதகத்தில் கோயிலுக்கு போகிறது நல்லது, பரிகாரம் செய்கிறது நல்லது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் எந்த மாதிரி சூழல் இருந்தால் உடனடியாக பரிகாரம் செய்யணும் அப்படின்ற விஷயத்தை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஜாதகத்தில் ராகு கேது செவ்வாய் சனி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அது இந்த கிரகங்கள்லாம் வந்து பாதிப்பை தரக்கூடிய சூழல் இருந்தால் முதல்ல குரு வழிபாடுக்கு போயிடுங்க. அப்போதான் உங்களை காப்பாற்றிக்க முடியும். வாகனம் ஓட்டுவது பெருசு இல்லை, அந்த வாகனத்தில் கவனத்தோடு இருக்கணும். வைகாசி மாதம் சித்திர மாதம் என்று சொல்லக்கூடிய காலகட்டம் வரும்போது நீர்மோர், செருப்பு, குடை, கம்பளி இதெல்லாம் என்ன பண்ணுங்க, தானம் பண்ணணும். தனாது தர்மம் தத சுகம். நம்ம தானம் கொடுக்க கொடுக்க நம்ம வாழ்க்கையில உயர்வை கிடைக்கும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய கெடு பலன்கள் குறைக்க ஆரம்பிக்கும். எக்காரணத்தை கொண்டும் தானம் விரும்புபவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஐயா எனக்கு இந்த தானம் கொடுங்கன்னு கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. தானம் கேட்காத மனநிலை, தானம் பெறக்கூடாத மனநிலை இருக்கிறவங்களுக்கு தான் தானம் கொடுக்கணும். இதில் குறிப்பாக சாமவேதிக்கு தானம் கொடுத்தால் பூர்ண பலன் கிடைக்கும். அப்போ தானம் கொடுக்கக்கூடிய சிந்தனை நமக்கு வரணும் நிறைய. அந்த தானத்தை தகுந்த காலம் கூட சொல்லியிருக்கணும். தானம் கொடுக்கறதுக்கு சமயா சமயமே சொல்லலை. ஆனால் பூஜை காலத்தில் தானம் எப்படி கொடுக்குன்னு சொல்லியிருக்கு. பூஜை பித்ரு பூஜை செய்யும் போது எல்லா பித்ரு பூஜை முடிஞ்சு கடைசியில் தானம் கொடுக்கணும். சுபகாரியம் செய்யும் போது வீட்டில் ஆரம்பிக்கும் போதே கொடுத்தணும். 4 வகையான தானம் கொடுக்கணும் எப்பவுமே வீட்டில் சுபகாரியம் செய்யும் போது. முதல் தானம் பார்த்தீங்கன்னா கிரகப்பிரீத்தி தானம், ரெண்டாவது சுபநாந்தி தானம், மூணாவது பார்த்தீங்கன்னா கோதானம். அப்போ இந்த தானங்கள்லாம் சரியாக கொடுக்கும்போது பூர்ண பலன் கிடைக்கும். 2025 ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இடமாற்றமும் மனமாற்றமும் அடிக்கடி உங்களுக்கு வரும். அதை மாற்றி சரியான தகுந்த இடத்துல நீங்கள் அமைச்சுக்கணும்னா குருவோட கடாட்சம் வேணும். குருவருளே சகல தோஷத்துக்கு நிவர்த்தியும் கொடுக்கும். குரு பார்வை கோடி புண்ணியம். குருவே தனக்காரகன், குருவே புத்திரக்காரகன், குருவே விவாகக்காரகன். அப்போ குருவுக்கு நிறைய ரோல் இருக்கு. அந்த குரு சார்ந்து நம்மளை சஞ்சரிக்கும் போது, அவரை சார்ந்து நாம் பிரயாணிக்கும் போது மலையளவு இருக்கக்கூடிய பாவங்கள் பனியளவாகும், பனியளவு இருக்கக்கூடிய புண்ணியங்கள் மலையளவாகும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.